இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 5000 ரூபாய்க்கு ஒரு Robot வாங்கியிருக்கேங்க. இது படம் வரைகிற ரோபோட்டுங்க. இதை ஓப்பன் பண்ணி என்னென்ன திங்ஸ் வந்து தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. இதை ஓப்பன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து இதில் ஒரு ஸ்கெட்ச் வந்து தந்திருக்காங்க, அதை முன்னாடி வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு. அதுக்கடுத்து சார்ஜிங் கேபிள் ஒன்று தந்திருக்காங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் கார்டு மாதிரி டைப்பில் தந்திருக்காங்க. இதை வந்து அது மேலே வந்து டேப் பண்ணுறது மூலமாக படம் வரையும். ஒரு கார்டுலேயே நிறையா வந்து டிராயிங்னா இருக்கும். அது போக அந்த டிராயிங் வரைகிறதுக்குரிய ஹேண்டு வந்து தனியாக இருக்குங்க. அது போக முட்டை மாதிரி நம்ம Robot வந்து இருக்குது. முன்னாடி பெரிய கண்ணு மாதிரி வந்து அந்த லைட்டு தந்திருக்காங்க. பின்னாடி வந்து ஒரு ஸ்பீக்கர் மாதிரி இருக்குங்க. மேலே ஒரு பட்டன் இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு இந்த ஹேண்டை வந்து அதில் வந்து அட்டாச் பண்ணி விட்டுறலாங்க. மேக்னெட் டைப் தான் தந்திருக்காங்க. அதில் வச்சோன்னுமே இந்த மாதிரி ஒட்டிக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து அந்த இதை வந்து ஒட்டிட்டு ரெண்டாவது இதையும் அதோட சேர்த்து வந்து ஒட்டிட்டோம் அப்படின்னா அது கையை வந்து நம்ம இந்த மாதிரி அட்டாச் பண்ணியாச்சுங்க. அதுக்கடுத்து முன்னாடியே வந்து அந்த ஸ்கெட்சை வந்து மாட்டி விடணும். இப்போ கொஞ்சம் போல் கீழே கேப் விட்டுட்டு அப்படியே வந்து மாட்டி விட்டாலே போதும். அதுக்கடுத்து அதை வந்து வச்சு வந்து வரைய ஆரம்பிச்சிடும். சரி, ஓகே, அதையும் மாட்டி விட்டாச்சுங்க. மேலே வந்து பட்டனை அமைக்க ஆன் பண்ணிடலாம். பாருங்கள், கண்ணில் லைட் எரியுது. சரி, ஓகேங்க, இது எப்படி டிராயிங் வரையுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ஒரு கார்டை வந்து டேப் பண்ணேன். முன்னாடி வந்து A4 சீட்டை அந்த மாதிரி வச்சுட்டாலே போதும். அது வந்து எதோ சொல்லிகிட்டே வரையுதுங்க. அது என்னன்னு தான் புரியலை, சைனீஸில் சொல்லுது. அது போக வந்து வரைஞ்சிட்டு ஒவ்வொன்றா நம்மளுக்கு சொல்லித் தருது. நம்ம அது வேண்டாம்னு நினச்சோம்னா மேலே பட்டனை அமைக்கிட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து டிராயிங் வந்து வரைய ஸ்டார்ட் பண்ணிடுதுங்க. அப்படியே வந்து வரைய ஆரம்பிச்சிச்சிங்க. இது வந்து வௌவால்னு நினைக்கிறேன். அப்படியே வந்து வௌவால் வந்து வரைஞ்சி அப்படியே வந்து சூப்பராக வந்து வரைய ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ரெக்கேனா அப்படியே அழகாக அந்த மாதிரி வந்து வரைய ஆரம்பிச்சிச்சு. என்ன ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு இதாக வந்து வரைஞ்சிட்டு ஸ்டாப் ஆகுது. அதுக்கடுத்து நம்ம வந்து மேலே ப்ரெஸ் பண்ண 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 அந்த மாதிரி வரைஞ்சி முடிக்குது. ஃபைனலாக வந்து வௌவாலை வந்து வரைஞ்சிருச்சு. இது பார்க்க நல்லா தாங்க இருக்குது. அந்த சின்ன பிள்ளைங்க வந்து வரைகிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. நடுவில் வந்து கலரிங்னா கொடுத்துக்கலாம். அதுக்கடுத்து இன்னொன்று என்ன வரையுதுன்னு பார்க்குறதுக்காக இன்னொன்று வந்து கொடுத்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா யானைக்குட்டிங்க. அது வந்து அழகாக வந்து யானையை தான் வரைஞ்சிச்சிங்க. அது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரையுது, ரொம்ப ஃபாஸ்ட்டான வரையலை. ஒவ்வொன்றும் வரைஞ்சிட்டு அது வந்து சைனீஸில் ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்குது. அதுக்கடுத்து தான் நம்மளுக்கு வந்து அது ஃபுல்லாக வந்து நம்ம வந்து மேலே பட்டன் அமுக்க அமுக்க அடுத்ததுக்கு போகுதுங்க. அவ்வளோதான், நம்ம எலிஃபேண்டையும் வந்து வரைஞ்சிருச்சு. இதுவும் அழகாக தாங்க இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. அந்த லெட்டர் கூட பாருங்கள் அழகாக எழுதியிருக்கு. அதுக்கடுத்து என்னதான் வரையுதுன்னு பார்க்குறதுக்காக இன்னொன்று வந்து கொடுத்துருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா திமிங்கலத்தை வந்து வரைஞ்சிச்சிங்க. மேலே வந்து அப்படியே தண்ணி அந்த ஊற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி வச்சு அப்படியே அழகாக வந்து அதையும் வந்து வரைஞ்சி முடிச்சிருச்சிங்க. கடைசியாக தான் லெட்டரை வந்து எழுதுது. இது சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோதான் பாருங்கள், இதுவுமே சூப்பராக வந்து இருக்குங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபுல் வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து இந்த பின் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த ப்ராடக்ட்டு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா டேக் பண்ணியிருக்கேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.